வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எழுபத்தி ஒன்பது சைபர் ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது பத்து. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result இரநூத்தி ஐம்பத்தி எட்டு நூற்றி தொண்ணூறு. இதுதான் இன்றைக்கான result. இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்த நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். அந்த சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுத்தோம். தில்லுக்கு திட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். பி போர்டுலேயே நமக்கு போர்டு மாறாமல் ஒன்பதாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. வாழ்த்துக்கள் நண்பர்களே. My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசிஎஸ்சி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் தொண்ணூறு அப்படிங்கிற ஒரு பிசி நீங்கள் அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் தான் ஒன்றாம் நம்பர் வரும்னு ஒரே நம்பர் மட்டும் தான் டார்கெட் பண்ணி கொடுத்து நம்ம டார்கெட் பண்ணது ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாருங்கள், த்ரீ டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இந்த போன மாதம் ப்ளஸ் இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட த்ரீ டிஜிட் நமக்கு ஒரு நம்பர்லேயே போயிட்டுருக்கு. ஸோ அது இன்னும் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. ஸோ ஏதாவது ஒன்று மிஸ்டேக் ஆகிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி result நூற்றி தொண்ணூறு, நான் முந்நூற்றி தொண்ணூறு கொடுத்தேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசி வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம் அந்த தொண்ணூறு. ஆனால் ஏ போர்டில் வந்து நம்ம வந்து மூணாம் நம்பர் வச்சிட்டோம். ஸோ அது மட்டும் தான் மிஸ்ஸிங் ஏ போர்டு. இன்றைக்கி ஏ போர்டு மட்டும் நம்ம கரெக்டாக ஒன்றா நம்பர் வச்சிருந்தோம் அப்படின்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். எல்லாருமே ஒரு அற்புதமான வெற்றியும் கிடச்சிருக்கும். ஸோ நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். ஏ போர்டில் ஒன்றா நம்பர் மட்டும்தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி நூற்றி தொண்ணூறு ரிசல்ட்டுக்கு ஒன்றா நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் ஒன்றா நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க result நூற்றி தொண்ணூறு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபிபிசிஎஸ்சியில் தொண்ணூறு அப்படிங்கிற பிசி நம்ம சூப்பராக கொடுத்துருக்குற ஒரு செட்டு. அதேமாதிரி my target எடுத்திருந்தாலும் தொண்ணூறு அப்படிங்கிற பிசி நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஏபிபிசி இது எடுத்திருந்தாலும் பாஸ் பண்ணியிருக்கலாம். My target எடுத்திருந்தாலும் ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே பிசி தொண்ணூறு ரெண்டுலேயுமே நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு அற்புதமான வெற்றி உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டு நம்ம கொடுத்துருந்தோம். எட்டு சைபர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சைபர் நமக்கு சூப்பராக வந்து வின்னிங் கிடைச்சிருக்கு. ஸோ நூற்றி தொண்ணூறு result நீங்கள் அடிச்சிருந்தாங்க. ஆல் போர்டில் எட்டு இல்லைன்னா சைபர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. இதில் சைபர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஒன்பது, அதுக்கு பவர் நாலு கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகும். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன்.
நூற்றி தொண்ணூறு result நமக்கு ஒம்பதாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் ஒம்பதாம் நம்பரை வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்மா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் பாருங்கள். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. ஏகப்பட்ட வின்னிங் நமக்கு ஒரே நம்பர்லேயே அப்படியே போயிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து result வந்து நூற்றி தொண்ணூறு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் result. நம்ம கொடுத்த நம்பர் எட்நூற்றி தொண்ணூறு, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து பிசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு நம்ம பிசி நம்ம பாஸ் பண்ணிட்டோம். அந்த ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு, நம்ம வந்து எட்டாம் நம்பர் வச்சுருந்தோம். ஓகேங்களா? ஏ போர்டில் எட்டு தான் நமக்கு மாற்றி வச்சுட்டோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு மிஸ் ஆகிடுச்சு பவரில். ஸோ இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுக்கு நம்ம வந்து எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்க வேண்டியதான். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து மிஸ் ஆகிடுச்சு. நம்ம அந்த ஏ போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி மிஸ் ஆனதுனால ஸோ இன்றைக்கி டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு அற்புதமான வாய்ப்பு தவறிடுச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நானும் என் உழைப்பு போட்டேன், இருந்தாலும் முடியல. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி தான். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சந்தோஷம் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பாக்கியத்தாரா ட்ரா நம்பர் முப்பதுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அந்த பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ என்பது வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ரெண்டு வந்து பதிமூணு நாள், ஏழு வந்து பதினாலு நாள், ஒன்பது வந்து பன்னெண்டு நாள், சைபர் வந்து பதினெட்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்பது அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து பதினாறு நாள், ஆறு வந்து பதினெட்டு நாள், எட்டு வந்து பத்து நாள், நாலு வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்று அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தி ரெண்டு நாள், அஞ்சு வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஆறு வந்து இருபத்தி நாலு நாள், ஏழு வந்து பதினோரு நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்று அல்லது பவர் ஆறு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் டார்கெட்டில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி ஒன்பது, சைபர் ஒம்பது, சைபர் ஒன்று, சைபர் ஆறு, அறுபது, பத்தொம்போது, பத்து, பதினாறு, அறுபத்தி ஒன்று, தொண்ணூற்றி எட்டு, எண்பத்தி ஒன்பது அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரை தொண்ணூற்றி ஒன்று, பத்தொம்போது, தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி ஒன்பது, சைபர் ஒன்று, பத்து, சைபர் ஆறு, அறுபது அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்களும் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே, ஏன்னா இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரையும் உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று அடித்த நம்பர்லேருந்து ஒன்று அல்லது ரெண்டு நம்பர் வந்து திரும்ப வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.
ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரணும் அப்படிங்கிறது நம்ம கணக்கு. உங்கள் கணக்குலேயே வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்று அடிச்சிருக்காங்க. இல்லை இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் ஒன்று அல்லது பவர் ஆறாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஒன்று ஆறு நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டாங்க நண்பர்களே. ஏன்னா அது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை அறுநூற்றி தொண்ணூறு சைபர் தொண்ணூற்றி ஒன்று சைபர் தொண்ணூற்றி ஆறு சைபர் அறுபத்தி ஒன்பது அறுநூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபது சைபர் பத்தொம்பது தொள்ளாயிரத்தி பத்து சைபர் பதினாறு சைபர் அறுபத்தி ஒன்று சைபர் தொண்ணூற்றி எட்டு சைபர் எண்பத்தி ஒம்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்திருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஏன்னா அது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டருக்கு நோர் ஃபைல் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க. சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.